இந்த கலரே இந்த பழம் மாதிரி இருக்கு. Hi friends, welcome to JAJE Family. நாங்கள் பாருங்கள் எங்கள் தோட்டத்தில் நிற்கிறோம். தோட்டத்தில் நொங்கு, பனை மரத்தில் நொங்கு இருக்குன்னு சொன்னார். அந்த நொங்கை பறித்து சாப்பிடலாம் வாங்க. நொங்கு எப்படி இருக்குது?
நொங்கு பறிச்சு சாப்பிட போவோம் வாங்க. நொங்கு வந்து டைம் சீசன் வந்து இல்லை தான் ஆக்சுவலாக. நொங்கு முடிஞ்சு பனங்காய் ஆக போகுது.
ஆனாலும் சில மரங்கள்ல இருக்குது.
மரங்களில் நிற்குன்னு சொன்னார். மரங்கள் நின்று நானும் பார்த்தேன். ஆனால் வந்து மேக்ஸிமம் பனங்காய் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வெட்டி பார்த்துட்டு உள்ள கல்லாக இருக்கா நொங்கா இருக்கான்னு பார்க்கணும். இதே இது கொஞ்ச நாளைக்கு போகிறோம்னா அது பழம் ஆயிரும். சரியா? இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க போவோம், நொங்கு பறிச்சு சாப்பிடுவோம் வாங்க.
நொங்கு வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
ஆமாம்,
நீங்கள் வந்து நொங்கு கிடைச்சதுன்னா நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, healthy யாக வாழலாம். பாப்போம். இப்போ சீசன் கிடையாது.
நல்ல இந்த சூட்டுக்கு நொங்கு இங்கே சாப்பிட்டீங்கன்னா அது அந்த அளவு குளிர்ச்சியானது நொங்கு. ஆக்சுவலாக ரொம்ப குளிர்ச்சி. அந்த இது இந்த ஒரு இந்த வைசூரி பொக்கன் இப்படிப்பட்ட அந்த இது சிக்கன் பாக்ஸு இதுக்கெல்லாம் அந்த நொங்கு தான் சாப்பிடுவாங்க.
பனை மரத்தில் உள்ள எல்லாமே வந்து
ஆக்சுவலாக நொங்கு எடுத்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சிப்பியில் உள்ள தண்ணி கண்ணில் ஊற்றுறது இதெல்லாம் செய்வாங்க. இந்த நொங்கு வந்து one of the best medicine for. இது ஒரு ஓடை மாதிரி. இதில் மழை பெஞ்சால் ஃபுல்லாக தண்ணி வரும். மழை சீசனில் அந்த நாள்லையும் தண்ணி ஃபுல்லாக வரும். சின்ன சின்ன மீனெல்லாம் அதில் வரும். இது அப்படியே போகுது, பெரிய குளத்துக்கு போகுது இது ஆக்சுவலாக.
இதில் வந்து அதாவது நிறைய தண்ணி வரும். இந்த இதுலேயே வந்து குளிக்கிற அளவுக்குலாம் நல்ல ஹைட், அந்த அளவுக்கு தண்ணி நல்லா சூப்பராக இருக்கும்.
இந்த இடம் கவர்மெண்டோட இடம் தான் ஆக்சுவலாக. கவர்மெண்ட் ஓடை. இந்த பையன் வந்துட்டான், மூத்த பையன் வந்துட்டான்.
வேற ஆள் மாதிரி இருக்கு பார்க்க.
அவன் வரான் எங்களை தேடி. ஓகே வாங்க வாங்க, அப்போ நொங்கு பறித்து சாப்பிடுவோம்.
வேலை கிளாஸ்
டைகர் டைகர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
பாலமுருகன் வீட்டில் உள்ள
அதுக்கு ஏதாவது வாங்கி போட்டு கொண்டு வந்துருக்கலாம்டா ஜெஃப்ரின். ஜெஃப்ரின் ஏதாவது வாங்கி கொண்டு வந்துருக்கலாம்ல நீ. சரி ஓகே.
மத்தியானம் கிடையாது, அவ்வளோதான்.
இந்த பனையில் தான் வந்து நொங்கு கிடக்கு. மற்ற பனைகள்லாம் காயாயிருச்சு. இதில் மட்டும்தான் நொங்கு இருக்குது. அது ரேராக தான் நொங்கு எல்லாம் ஒரு பனை இருக்குன்னா ரேர் தான். இந்த பனையில் ஏதோ நமக்கு நொங்கு இருக்குது, பெரிய விஷயம்.
அது என்ன மரம்?
ஆனால் மேலே இருக்குது. அந்த ஏணி தான் ஏற முடியும்.
மஞ்சனத்தியா?
ஏணி வச்சு இந்த ஏணி சின்னதாக இருக்குது. வேறு ஏணி தான் ஏணி சொல்லியிருக்கலாம் ஆட்டோவில் இறக்கு. வேறு ஏணி வந்து பெரிய ஏணி நாங்கள் ஆர்டர் பண்ணிருக்கோம். ஆட்டோவில் வந்துகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஏறி வெட்டுவோம்.
நொங்குக்கு இந்த ஏணி இல்லாததுனால நொங்கு டைம் எடுக்கும். ரொம்ப தாகமாக இருக்குது. நாங்கள் வந்து இளநீ வெட்டி குடிக்க போகிறோம்.
இளநீ குடி.
அதுக்கு பாலமுருகன் தான் கஷ்டப்பட்டு ஏறாரு.
ஏய், இதுலயே இருக்கா?
ஆமாம், இதில் ஏறிட்டார். மேலே ஏறிட்டார். அப்படியே ஏறிட்டாரோ?
பரவாயில்லையே.
ஆ, இந்த
கத்தி, இது அருவாள்,
அதை எடுத்து போட போகிறோம்.
அருவாள். என்னடா
இந்த பக்கம் நல்லா நிற்க தம்பி. ஆ சரி சரி, அதை அப்படியே விட்டுருங்க. இந்த பக்கம் தான் அந்த கொலையை வெட்டலான்னு இருக்கோம் பாருங்கள், நல்லா இருக்குது. ஆனால் உள்ளே வந்து தேங்காய் ரொம்ப வழுக்கெல்லாம் இருக்காது, ஒன்லி தண்ணி மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, வழுக்க வேணுமே தான்.
இந்த இளநீ வந்து தண்ணி தான் இருக்குது, இதில் வந்து இது இல்லை. அதுக்கு மேலேருந்து கீழே போட்டால் உடஞ்சிடும்னு சொல்லி கொஞ்சம் ஓலையெல்லாம் கீழே போட போகிறோம். ஓலையெல்லாம் கீழே போட்டு அதுக்கு மேலே எடுத்து இதில்
இந்த இல்லை, இந்த இதுக்கு அடியில போட வேண்டாமா? அதுல போட்டா போதுமா?
அது மேலே போட்டோம்னா அது கரெக்டாக இளநீ உடையாமல் வரும் அப்படின்னு நினைக்கும். பார்ப்போம், எடுத்து போடுங்க பார்ப்போம். அப்படி எடுக்கலாம். சரி, ஒன்றுமே உடையலை, நல்லா வந்துட்டு. இன்னும் வேறு இருக்கா தானே? அவ்வளோதானே? உடையல? ஆ, அதான் உடையலைன்னா உடஞ்சிரும்.
ஏய், நீ ஒண்ணு போட்டுறாத. இல்ல, நான் போய் எடுத்து நான் இதை காட்டட்டும். ஆனா ரொம்ப சின்னதெல்லாம் இருக்கு. ஒன்லி இருக்காதா?
ரொம்ப சரி.
சே, கொஞ்சமா கொஞ்சம் கூட இருக்காதுண்ணே. அதை விட இது பரவாயில்லடா.
ஆ
இதுவும் அது மாதிரி இருக்கு. டேஸ்ட் இல்லை.
ம்,
அப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப குறவு தான். ஆனால் இனிப்பு இல்லை, ஏன்னா அந்த சூடான கூட.
மூத்த பையன் பைக்கில் வரான், வந்துக்கிட்டு இருக்கான். இளநீ வெட்டணும். நான் இதுவரை இந்த ஏணி வரல. எதுக்கு நொங்கு வெட்டுக்கு ஏணி வரல, நாங்கள் வெட்ட போகிறோம்.
சரி போடு.
குயில் மயில் மயில் சத்தம் பத்தியா?
ஊருக்கு வந்துட்டு வேணா இதை ஒரு நாள் அடிச்சு பிடிக்கிறது.
மயில் சத்தம்.
ம்,
தண்ணி இனிப்பு இல்லைண்ணா மலை இனிப்பு ரொம்ப குறவு.
வீட்டில் இருக்காது.
இனிப்பில் எப்படியோ இருக்குது.
ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கும்.
ஆ,
இப்படி எடுத்தா அத்தான்
இதில் கொஞ்சம் நொங்கு இருக்குது, இதில் கொஞ்சம் நொங்கு இருக்குது. இந்த நொங்கை முதல்ல வெட்டுவோம். யானை இப்போ வந்துடும்.
ஆமா, தோட்டத்துக்குள்ள வந்து அப்படியே வண்டியில
நொங்கு வெட்டி குடிப்போம். இந்த சூடுக்கு வந்து நொங்கு இளநீலாம் குடிக்கிற ரொம்ப டேஸ்ட்டாக முடியல.
பைக்கில் கொண்டு
யானையை வந்து நாங்கள் சின்ன குட்டி ஆட்டோவில் பிடிச்சி கொண்டு வந்துட்டு இருக்கோம். குட்டி ஆட்டோவா இல்லை இதா குட்டி யானை என்ன? சரி பார்ப்போம். இதை எடு.
இந்த கலரே இந்த பழம் மாதிரி இருக்கு.
இருக்கலாம் சொல்ல முடியும். ஒன்றே ஒன்று வெட்டுங்க. கை பார்த்தோம்
கடுக்கவாயிட்டா?
கடுக்காயிருச்சுன்னா அப்போ அந்த இதில் போகும்.
கடுக்காதாம்மா.
சரி வேஸ்ட் விட்டுருங்க. அதில் போ.
இந்த சைடு இருக்கு பாரு. இது
அது இந்த கை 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 அவ்வளோ. அது இருந்தால் உண்டு. அது ஒரே கொலையில் எல்லாம் அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்படி ஒரே கொலையில் இதாகாது, கடுக்காக தான் இருக்கும். கை பார்த்துருங்க, கடுக்கா தானே விட்டுருங்க விட்டுருங்க. அது வந்து கடுக்கா நொங்கு நொங்கு இது இதாயிட்டு ஒன்றுமே செய்ய முடியாது.
நொங்குன்னா சாஃப்டாக இருக்கும், இது வந்து ஹார்ட் ஆயிட்டு.
சரி, அப்போ அந்த அந்த மரத்தில் பார்ப்போம்.
எது? ஓ,
அவ்வளோதான்.
இது ஒன்றே ஒன்று தான் இருக்கா? கொஞ்சம் விட்டா ஹார்டாயிருக்கும்.
இதே காடாக தான் இருக்குன்னு கொஞ்சம் இல்லையோ லைட் கரெக்டு.
ஆமாம், அந்த அளவுக்கு சாஃப்ட் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிடலாம். இது எடுத்து சாப்பிட்றது கஷ்டம் இல்லை.
அவங்க அருவா தான் கரெக்டா இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கா?
அவ்வளவுதான்.
அந்த மரம்,
ஆமாம், அந்த ஏணி சின்ன இருந்தாலும் இந்த பெரிய ஏணி நம்ம கொண்டு வந்தோம். அப்போ இதில் வச்சுட்டு அது இது கரெக்டாக இருக்கும்மா.
இந்த மரத்தில் நிறைய நொங்கு கிடக்குன்னு சொல்கிறாங்க, பார்ப்போம்.
இல்லை இருக்குது, நிறைய இருக்குது.
இல்லை தான் அந்த இதில் வந்து
அது ரொம்ப அடர்த்தியாக அடர்த்தியாக பாலமுருகன்.
அதை விட ஹைட்டா தான் அது.
இது ஹைட்லாம் இல்லை, இது உயர்த்து.
இல்லை.
நான் முடியும், நான் முடியும். நீங்கள் உயர்த்துங்க தம்பி, எப்படி உள்ளே போகுது? அந்த யானை கீழே வந்துடக்கூடாது. அதை தூக்கி வைக்கலாம். எடுங்க.
யூஜின், இங்க வா, ஹெல்ப் பண்ணுடா.
உயர்த்தி மேலே வைக்கணுமா? இது உயர்த்தி பிடிச்சி
அத்தா, நீங்க தூக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இவனை தூக்கு, யூஜினை தூக்க சொல்லுங்க.
இதோட இது இதை ஃபஸ்ட்டு மேலே உயர்த்தி
அதை கீழே விட்டு முக்கிதான் இதை தள்ளி
எனக்கு வாங்கிட்டா இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அதுல போய் மாட்டிக்கிட்டா
அந்த யானையை வச்சு உயர்த்திக்கோ. ஒரு மினிட் இதோட இது இது இந்த யானையை தூக்கி,
பாரு, யானையை தூக்கி அதுல போட்டு அதுல இருந்து தூக்கி ஒரு
இந்த யானை வெயிட் இல்லை, வெயிட்லெஸ்.
அதான் என்ன செய்யணும்? இந்த ஏணி என்ன செய்ய போறீங்க அத்தா?
இந்த யானையை அங்க போட்டு அதுல இருந்து தூக்கி மேல தூக்கி.
மேலே நிற்கிறது கன்ஃபார்ம் நொங்கு தான். கீழே உள்ளது கடுங்கானாக்கி எனக்கு மாதிரி நல்ல வேலை தலையில் பட்டிருக்கும்.
வெயில்லாம் இந்தியாவில்
ஏன் அது நல்லா இல்லையா? இல்ல இல்லையா?
எதுரு அதில் இல்லையா? அந்த அளவு இல்லாமல் இருக்கு. அப்போ ஒன்றில் தான் இருக்கும்.
மழை வந்துட்டு மழை பெய்யறதுனால எங்களுக்கு வந்து எல்லா வேலையும் துணுங்கி போச்சு. ரெண்டு இடத்துல நொங்கு வெட்டணும். ரெண்டு மரத்துலேயும் வந்து கருங்கா, அது சாப்பிட முடியாது, கட்டியாக இருக்குது, கடுக்கான்னு சொல்லுவாங்க. இப்போ மூணாவது மரத்தில் இந்த மழையில் வெட்டிட்டு இருக்காரு. எனக்கு ஃபோட்டோ எடுக்க முடியல. மழை பெய்யறதுனால பயங்கரமான மழை. அதனால் நாங்கள் பயங்கர மழை இல்லை, லைட்டாக பெய்யுது.
நல்ல மழை பெய்யுது
ஆனால் இங்கே லைட்னிங் இருக்குது. இங்கே பொறுத்த வரைக்கும்
டெய்லி. ஆமா, தோட்டத்துல நம்ம நிக்கிறது அவ்வளவு சேஃப் கிடையாது.
நிற்கிறது சேஃப் இல்லை. லைட்னிங் இருக்கிறதுனால நாங்கள் வந்து இதில் வந்து அந்த காருக்குள்ளே போய் உட்காந்துட்டு இது போக போகிறோம். பார்ப்போம், இந்த லாஸ்ட்டில் உள்ள நொங்கு மரத்தில் உள்ள நொங்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதோட முடிச்சுட்டு நம்ம பார்த்துட்டு வைண்டப் பண்ணிடுவோம். நொங்கு இது நொங்கு அது கருங்கான்னு தெரியாது, எப்படியும் நொங்கு இருக்கக்குள்ள சான்சஸ் இருக்குது. மழையோட இது பண்ணிகிட்டு இருக்காங்க, கொண்டு வராங்க. அவ்வளோதான், நொங்கு பறிச்சாச்சு. இனி வெட்டி குடிக்கக்குள்ள டைம் எல்லாம் இல்லை வந்து. சரி பரவாயில்ல, ஒரு நொங்கு கிடச்சிருக்கு. கொண்டா கொடுங்க, கொடு அண்ணி குடி. அண்ணனுக்கு நாலு வெட்டி வாங்க.
அதான் இதெல்லாம் ரொம்ப சாஃப்டா ஒண்ணும் இல்ல.
ஆ
இந்த பாருங்க,
அப்படியா? ஆ சாப்பிட்டா இருக்கா? சரி
இந்த மழை பாருங்க, காருக்குள்ளெல்லாம் வடியுது தண்ணி. அந்த அளவுக்கு.
இது பிரச்சனை வேற ஒன்றும் இல்லை, லைட்னிங் இருக்கும். லைட்னிங் தான் பிரச்சனை. லைட்னிங் வந்துச்சுன்னா தோட்டத்துக்கு நிற்க அவ்வளோ சேஃப் இல்லை. அதனால தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட வைண்டப் பண்ண போகிறோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye, take care.